குழந்தை இல்லாதவங்களுக்காக நாளைக்கு அம்மனுக்கு வளைகாப்பும் பண்ணுவாங்கன்றதுனால குழந்தை இல்லாத அனைத்து சகோதரிகளுக்கும் நெக்ஸ்ட் வேண்டிட்டு வந்து எல்லாரும் நல்ல செய்தியோட இருக்கணும்னு நான் வேண்டிட்டு வரேங்க. நல்லதே நடக்கட்டும். எங்க ஊர்ல இருக்கிற பாலாம்பிகை விருத்தாம்பிகை அம்மனுக்காக நான் என் கையால கோத்திருக்க அழகு வளையல் மாலை அம்மனுக்கு சாத்துறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. நாளைக்கு ஆடிப்பூரம் இல்லையா, அதனால அம்மனுக்கு வளையல் மாலை தாங்க போட போறேன். வாங்க எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆடிப்பூரம் அம்மன் வந்து அவதரித்த நாளுங்க. இந்த நாள்ல நம்ம வந்து நினைச்ச காரியம் நடக்குங்க. இந்த வளையல் மாலை சாத்திட்டு நீங்க அம்மனை வந்து மனசார நினைச்சு என்ன வேண்டுனாலும் நடக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், செல்வம் இல்லாதவர்களுக்கு செல்வம் கொழிக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். எல்லா தடைகளும் நீங்கி நல்ல எதிர்காலத்துக்கு இந்த அம்மனுடைய பிறந்த நாள் ஒரு வழிகாட்டிங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் அந்த அம்மா பிறந்த தினத்தை தான் நம்ம ஆடிப்பூரமா கொண்டாடுறோம். அதனால உங்களால முடிஞ்சா நீங்க வந்து வளையல் மாலை ஒரு 2 பேருக்காவது ஒரு ரெண்டு ரெண்டு வளையல் கொடுத்தா கூட போதுங்க. நிறைய மாலை தான் சாமிக்கு சாத்தணுன்றது கிடையாது. முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க போய் ஒரு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டா கூட மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 2 வளையல் மட்டும் எடுத்து அழகா இப்படி வச்சுட்டு ஒரு முடிச்சு மட்டும் போட்டுக்கணும். அதாவது நீங்க மாலை போட போறீங்கன்னா கொஞ்சம் வந்து லென்த்தியாக விட்டுறணும். அதுக்கப்புறம் 2 வளையல் வச்சு முடிச்சு போட்டுறணும். அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, இப்போ அந்த ஸ்டார்டிங்கில் நான் முடிச்சு போட்டுட்டேன். இப்போ இந்த 2 வளையலை வைக்கிறோம். வச்சுட்டு வளையல் உள்ளே எடுக்கிறோம். எடுத்துட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு திரும்ப வந்து இதை உள்ளே எடுத்துடணும். அவ்வளோதாங்க. இப்படி பண்ணிகிட்டே வரணும். அழகாக மாலை மாதிரி அழகாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அம்மனுக்கு கட்டியிருக்கேன்னு பாருங்கள். எனக்கே ஆசையாக இருக்குது அம்மனுக்கு இவ்வளோ அழகாக நம்மளே கட்டியிருக்கோமான்னு. அவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்கள், இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் லென்த்து விட்டுருக்கேன் பாருங்கள். அது வந்து அம்மனுக்கு போட்டு அழகாக முடி போடுறதுக்கு தான். அது கொஞ்சம் கேப் விட்டு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல நீங்கள் சொல்லணும். குழந்தை இல்லாத அனைத்து சகோதரிகளுக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேங்க. உங்களுக்காக அம்மன் கிட்ட போயிட்டு உங்களுக்காக மாலை கட்டி கொண்டு போய் நான் போட போகிறேன். நல்லது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு வரேன். எங்கள் ஊரில் இருக்கிற பாலாம்பிகை விருத்தாம்பிகை அம்மனுக்காக நான் என் கையால் கோத்திருக்க அழகு வளையல் மாலை அம்மனுக்கு சாத்துறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க.